மன்மன்தும் காதா சுவாமின ராகும்ோகன ராகும்பா இதே ராக இந்த புல்லா வாசி

வந்துட்டான் வேற ஊர்தல் வேலை பொண்ணுக்கு என்ன மாப்பிள்ள தகராறு பண்ணிட்டு இருக்கிறீங்க என் சந்தோஷமா இருக்கணும் எனக்கு ஒரு வாரியத்தை உருவாக்கி தரணும்னு துடியா துடிச்சுக்கிட்டு இருக்கிறேன் உன் மகளை வெளிச்சத்தை பார்த்தா வெறுப்பா இருக்கு இருக்க பார்த்தா பயமா இருந்து அப்புறம் எப்படியா வயசுட்டோ அப்படி எல்லாம் சொன்னாதீங்க மாப்பிள்ளு உன் மகள தொடர்றதுல மாப்பிள்ள நீங்க ரெண்டு பேருக்கும் ஒரு குழந்தை பிறக்கிற வரைக்கும் இந்த அடுத்த விட்ட பொங்கல அள்ளி முடிகிறதுன்னு சமம் செஞ்சுட்டு ராத்திரி நேரத்துல பின்பக்கமா பாக்குறவன் எல்லாம் போ நினைச்சு பயந்து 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 ஓடுறாங்க மாப்பிளை கேக்குறதை அடிச்சு கொண்டுவாங்க திருப்பதில போய் நேர மட்டும் ஓடு புண்ணியமா தான் இடங்கி மாப்பிளை யாராவது செத்த அறி ஒடுத்தி ஒப்பாட்டே இருக்கப்பான்னு சொல்லியாரு அப்பவே சொல்லிட்டான் அது கூடிய சீக்கிரம் நடக்கத்தான் போகுது நான் இருக்க வேண்டிய இடமே வேற மாப்பிள பண்ணா ஏமா அமாய் மவுளராமாய்

எனக்கு பக்கத்து வீட்டுல ஒன்னே ஒன்னாமுக்கா கஜ உயரத்துல அரைக்கஜ அகலத்துல இருபத்தஞ்சு வயசுல ஒரு பொண்ணு பொண்ணு அவ காலையில குளிச்சுட்டு கூந்தலை கோதி விட்டுட்டு வீதியில நிக்கிறத பார்த்தா என் மனசு மலப்பாதையில போற மாட்டு வண்டி மாதிரி தனக்கு தனக்குன்னு அடிச்சுக்குது நான் அந்த மயக்கத்துலயே காலையில சாப்பிடுறத மறந்துட்டேன் அவ திருவாரூர் தேர் மாதிரி அசஞ்சி அசஞ்சி வீதியில போறத பார்த்தா மத்தியான சாப்பாடு மறந்துடுதான் ராத்திரி உண்டா அதுவும் இல்லையே அவ மானா மதுரை மல்லிகை மணக்க மணக்க வச்சுக்கிட்டு நிலா வெளிச்சத்துல நிக்கிறத பார்த்தா கணக்கு என்ன அந்த பொண்ணு பேர் என்ன சிங்காரி

இந்த படத்திலே தடவி நீ ஆசைப்படுற பொண்ணு கிட்ட கொடுத்துட்டா அந்த என்ன கல்வி கட்ட ஊருக்குள்ள போய் கேட்டு பாருங்க இத கொண்டு போய் நீ ஆசைப்படுற பொண்ணு கையில் கொடு அவ உடனே சாப்பிடுவா